அருவாபெட்டி தயாரிப்பாளர் செந்தில் தீபா. நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பனைமரம் தென்னை மரம் ஏறுவதற்கான உண்டான அனைத்து பொருளுமே நாங்கள் தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். வேணுங்கிற பொருளை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். மேட்டூர் பார்சல் சர்வீஸும் சரி, ரிசப்ஷனில் கொரியரும் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். வீட்டுக்கே வந்து வாங்குறனால லொக்கேஷன் நாங்கள் ஷேர் பண்ணுறோம். வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். செட்டாகவும் வாங்கிக்கலாம், நீங்கள் தனித்தனியாகவும் வாங்கிக்கலாம். ஒவ்வொரு பொருளையுமே பெட்டி, பெல்ட்டு, கத்தி, உள்ளே போடுற பாலகத்தி, உள்ளே போடுற ஆமரக்கத்தி, மரம் சுத்தம் பண்ணுற கத்தி, பதநீருக்கு பாலை சேர்க்குற கத்தி, இடுக்குகோல், கொட்டாப்பிடி, 2 அடிக்கு இடுக்குகோல், 3 அடி இடுக்குகோல், 4 அடி இடுக்குகோல், இது மாதிரி வாங்கிக்கலாம். நீங்கள் வேணுங்கிற பொருளை ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இடைக்கு இதுலேயே பார்த்தீங்கன்னா சுற்றின கயிறு இருக்குது, சுற்றாத கயிறு இருக்குது, தலை கயிறு இருக்குது. நீங்கள் என்ன பொருள் வேணுனாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாலை கத்தி தீட்டுறதுக்கு பொடி எப்படி அரைக்கிறதுன்னு நாங்கள் பார்க்கலாங்க. ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா வெங்கக்கல்லுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா இது வெங்கச்சங்கல்லுன்னு தான் சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன கல்லுன்னு எனக்கு சொல்லுவாங்க, பேர் சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது. அது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கல் அந்த கல்லை தான் வந்து நாங்கள் பொடி பொடியாக கொட்டி கூழ் மாதிரி அரைக்க போகிறோம். கத்தி தீட்டுறதுக்கு வாய் நல்லா ஏறுங்க. அதை எப்படி அரைக்கிறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறவாங்க. இது ஃபுல்லாகவே வெங்கச்சங்கல் தான். இது பொடி அரைக்கிறதுக்காக நாங்கள் எடுத்து வச்சுருக்கிறோம். பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் அரைக்கிறாரு பாருங்கள். கல்லையே பொடி பொடியாக இப்படி கொட்டிக்கலாம். ஒவ்வொரு கல்லையும் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்குது, ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. அது பொடி பொடியாக இப்படி கொட்ட போகிறோங்க. பார்த்தீங்கன்னா கல் பார்த்தீங்கன்னா உடைக்கும் போது கண்ணாடி மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நல்லா கூழ் மாதிரி அரைவிடும். பாருங்கள், கண்ணாடி மாதிரி இருக்கணும். அப்படி கண்ணாடி மாதிரி இருக்கும்போது தான் கத்தி தீட்டும் போது நல்லா வாய் சார்பாக ஏறுங்க. இந்த கல்லை பொடி பொடியாக இப்படி கொட்டி உள்ளே பார்த்தீங்கன்னா வளையம் வச்சு தட்டி இப்போ உள்ளே வச்சு தட்டுறோம். ஏன்னா கல் அக்கட்ட செதறி ஓடாமல் இருக்கிறதுக்காக இப்போ பொடி பொடியாக கொட்டிகிட்டு இருக்கிறோம். பாருங்கள், அப்பவுமே 5-6 கல் மேலேயே செதஞ்சு ஓடுது. அதை வந்து கொட்டிகிட்டு இருக்கிற பாருங்கள். இந்த பொடி எப்படி பண்ணுறதுன்னு நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. பாருங்கள், இப்படி தான் பொடி பண்ணணும். நம்ம வெங்கச்சங்கல் எடுத்து பொடி இப்படி தான் பண்ணணும். காலத்தில் வெளியில் இருக்கிறதுனால ஃபுல்லாக அழுக்கு படிஞ்சிருக்குது. உள்ளே பாருங்கள், உடச்சி பார்க்கும்போது இப்படியே வெள்ளை கலரில் இருக்கும், தேங்காய் மாதிரி இருக்கு பாருங்கள். இதுதாங்க அருமையான கல். கத்தி தீட்டுறதுக்கு கரெக்டான பொடி பதத்தில் தீட்டுறதுக்கு இதுதாங்க அருமையான வெள்ளை கல். இது பார்த்திங்கன்னா காடு தோட்டங்கள்லாம் அதிகமாக கிடைக்கும் இந்த வெங்கச்சங்கல். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா கோலப்பொடி தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க. கோலப்பொடியில் பார்த்தீங்கன்னா வாய் ஏறாது. இந்த மாதிரி ஒரு வெங்கச்சங்கல் பொடியில் தான் வாய் ஏறு, நல்லா ஷார்ப்பாக வாய் ஏறு, பிளேடு மாதிரி வாய் ஏறு. இந்த மாதிரி கல்லில் பொடி பண்ணி தீட்டுங்க. பாருங்க, பாதி பொடி பண்ணியாச்சு. சுற்றியில் உடச்சி 2 கல்லை பாருங்கள், உடச்சி பொடி பொடியாக கொட்டியாச்சு. இன்னும் இது கொட்டணுங்க, இன்னும் கொட்டணும். இது பத்தாது, இன்னும் நைஸ் பொடியாக கொட்டணும். இப்படித்தான் நல்லா அரைக்கணும். நல்லா அம்மியில் வச்சு நல்லா அரைக்கிற மாதிரி நல்லா பொடி பொடியாக கொட்டி நல்லா வச்சு அரைக்கணும். கூழ் மாதிரி அரைக்கணும். அப்போ தான் வந்து கத்தி வாய் ஏறு. இல்லைன்னா ஒன்று ஒன்று பெருசு சின்னதாக இருந்ததுன்னா கத்தியோட வாயை உடச்சிரு போடு. அதனால் கூழ் மாதிரி அரைக்கணும். இந்த மாதிரி நல்லா நெகு நெகுன்னு அரைக்கணும். ஃபஸ்ட் டைம் அரைச்சி பாருங்கள் எப்படி நைஸ் பொடி ஆயிடுச்சு. இன்னும் அரைக்கணும் இதையே. இதை மறுபடியும் ஒருக்கா திருப்பி அரைக்க போகிற பாருங்கள். 3 டைம் அரைக்கணும்.
இது பாருங்கள், அரைச்சாச்சு, பொடி அரைச்சாச்சு. இப்போ பாருங்கள், காப்பி வடிக்கையில் சலிக்க போகிறப்போ காப்பி வடிக்கையில் இப்படி சலிக்கணும். அப்படி சலிச்சா தான் கத்தி வந்து ஒன்று ஒன்று ஒவ்வொரு பெரிய பெரிய கல்லாக இருக்குது, ஒவ்வொன்று பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கல்லாக இருக்குது. இந்த காப்பி வடிக்கையில் சலிக்கும் போது எல்லா பொடியும் ஒரே மாதிரி வரும், நைஸ் பொடி ஒரே மாதிரி வரும். கத்தி தீட்டும் போது பிளேடு மாதிரி வாய் ஏறும். இந்த மாதிரி தீட்டணும், இந்த மாதிரி பொடியாக அரைக்கணும், அரைச்சி சலிக்கணும். இந்த மாதிரி
இதே மறுபடியும் இதில் வந்து
காப்பி வடிக்கிற இருக்கிற பொடியை மறுபடியும் ஒருக்கா அரைச்சி போகணும். இது வந்து மாவு சலிக்கிற மாதிரி நல்லா சலிக்கணும். இந்த பொடியை சலிக்கும்போது மாவு மாதிரி எப்படி கீழே உழுகுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி உழுகணும் பொடி. அப்போ தான் வந்து கத்தி தீட்டும் போது நல்லா வாய் ஷார்ப்பாக ஏறும் பொடி. பாருங்க, இப்படி தான் சலிக்கணும்.
இது.
மீதி இருக்கிற பொடி பாருங்கள், அடுத்த டைம் உங்களுக்கு மறுபடியும் அரைக்கணும் பொடி. அதையே பாருங்கள், பெரிய பெரிய பொடி, பெரிய பெரிய கல்லெல்லாம் வந்துருச்சு. நைஸான கல் இங்கே பாருங்கள், இதுதான் நைஸான கல். கத்தி தீட்டுறதுக்கு இதுதான் கரெக்டான பக்குவம். இல்லை, நாங்கள் சொல்லுவோம் வெங்கச்சங்கல்னு சொல்லுவோம். இந்த அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சிக்கிமுக்கி கல்லுன்னு சொல்லுவாங்க. இந்த கல்லையும் கல்லையும் உரசும் போது பார்த்தீங்கன்னா நல்லா தீப்பொறி வரும். அந்த மாதிரி சிக்கிமுக்கு கல்லுன்னு அதுக்கு ஒரு பேர் இருக்குதுங்க, பழைய காலத்து பேர். நாங்கள் வந்து வெங்கச்சங்கல்லுன்னு தான் இது சொல்லுவோம். அப்போ தான் எங்களுக்கு தெரியும் இந்த கல்லோட பேர் என்னன்னு. எங்கள் ஊரில் பாஷையில் பார்த்தீங்கன்னா, கொங்கு நாட்டு தமிழில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அதை வெங்கச்சங்கல்லுன்னு தான் நாங்கள் சொல்லுவோம் அதையே. பொடி பாருங்க, இதை மறுபடியும் சலிச்ச பொடியில் மீதி உள்ள அந்த பொடி இங்கே பாருங்கள், நல்லா வெங்கச்சங்கல் மறுபடியும் திரும்ப அரைக்கணும். இப்படி கல் கையில் தள்ளி தள்ளி விடும்போது கையில் வந்து நான் மெதுவாக சாஃப்டாக தள்ளி விடுங்க. ஏன்னா அழுத்தி தள்ளினீங்கன்னா கையை கிழிச்சு போடும் இந்த கல். இப்படி அரைக்கணும் நல்லா, எதிர்க்க வரைக்கும் நல்லா அரைக்கணும். அப்போ தான் நல்லா பொடியாக அரைக்கணும். நல்லா சோள பொடி இல்லை, நல்லா ஒரிஜினல் வெங்கச்சங்கல் பொடி. பாருங்கள், இப்போ கல்லை வெங்கச்சங்கல்ல கொட்டி பொடி அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இப்போ முருங்கைக்கட்டையில் பொடி வந்து நைஸ் பொடியை வச்சு இப்போ கத்தியை தீட்ட போகிறாங்க பாருங்கள். இப்போ தீட்டும் போது நல்லா வாய் ஷார்ப்பாக ஏறும். இந்த பக்கம் அந்த பக்கம் நல்லபடியாக தீட்டினா தான் சூப்பராக வாய் ஏறுங்க. அது நீருக்கு வாய் ஏறும் கத்தி நல்லா ஷார்ப்பாக. கத்தி பார்த்தீங்கன்னா இப்படி மடக்கி தீட்டணும். இப்படி மடக்கி தீட்டினீங்கன்னா மட்டும்தான் வாய் ஏறும். இப்படி நேராக எப்போ தீட்டினீங்கனாலும் வாய் ஏறாது. கத்தி பார்த்தீங்கன்னா இப்படி மடக்கி தீட்டணும். கிராஸாக பிடிச்சிட்டு நல்லா மடக்கி தீட்டணும். அப்படி தீட்டினீங்கன்னா தான் வாய் சூப்பராக ஏறும், ஜம்முன்னு.
இது பார்த்திங்கன்னா 17க்கு பாலை சேர்க்குற கத்தி. இது பார்த்திங்கன்னா மரம் சுத்தம் பண்ணுற ஆமரக்கத்தி. இது பார்த்திங்கன்னா இந்த பொடி வச்சு இப்படி தீட்டும் போது சூப்பராக வாய் ஏறிக்குங்க. இந்த மாதிரி நல்லா தீட்டுங்க, சூப்பராக வாய் ஏறிடும் வெங்கக்கல் பொடி வச்சு தீட்டும் போது. ஃபஸ்ட் டைம் வரீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஆனில் வைங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அருவாபெட்டி யூடியூப் சேனலோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் எனக்கு வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.